இப்பொழுது தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார். மகளிர் உரிமை தொகை என்பதை நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் தான் சொன்னோம் என்று மக்கள் நீதி மய்யம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் சொல்வது பெரிதல்ல, செயல்தான் வீரம். அதை செய்து காட்டிய ஒரு காரணத்திற்காக நாம் இங்கே இருப்பது நியாயமானது. அந்த இருபத்தி ஒன்பது பைசா சொன்னேனே, அதுலதான் இத்தனை திட்டங்களும். இலவச பயணம், மகளிருக்கான உதவி திட்டம், அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை என்றெல்லாம் செய்கிறார்கள். மீதி எழுபத்தோரு பைசாவை எங்களுக்கு கொடுக்கிறார்கள். என்னென்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது திராவிட மாடல் திராவிட மாடல் கேலி பண்றாங்க. இப்ப இதே வீதியில மறுபடியும் அவங்களும் மீட்டிங் போடுவாங்க. என்ன மண்ணாங்கட்டி திராவிட மாடல் வாங்க, மண் தாயா மாய்ந்தர்கள், அது மறந்துடாதீங்க. நான் போனது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாடல் தான் இந்திய மாடலாக வேண்டும். ஏன் செய்ய வேண்டியதானே, இவ்வளவு நல்லா செய்யறவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட்டி கொடுப்பான் அப்படின்னு யோசிக்காம இதுக்கு தடங்கல் பண்ணுகிறார்கள். நாங்க கொடுத்த தொகையெல்லாம் அங்க இருக்கிற மக்களுக்கு போய் சேர்கிறதான்னு பார்த்தா இல்லை. அவர்களெல்லாம் வேலை தேடி நம்ம ஊருக்கு வராங்க. நம்ம ஊருக்கு வராங்கன்னு நம்ம கோவப்பட தேவையில்லை. வந்தாரை வாழ வைக்க தெரியும் தமிழகத்திற்கு. ஆனால் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த எழுபத்தோரு பைசாவை மரியாதையா கொடுத்துருங்க ஐயா. நாங்க என்னென்ன செஞ்சு காட்டுறோம்னு பாருங்க, அதை நீங்கள் பின்பற்றலாம். அது எந்த மாடல் வேணா பேர் வச்சுக்கோங்க. இந்திய மக்களுக்கு அது பயன்படும் என்றால் நாங்கள் அந்த தியாகத்தை செய்ய தயார். ஆனா நீங்க அதையும் செய்யாம எங்களை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. கவர்னர் திருக்குறளை மொழிபெயர்த்த ஜி யு போப்பை கிண்டல் அடிக்கிறார். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பிரதமர் வந்து தமிழ்நாட்டை நேசிப்பதாக சொல்லுகிறார். ரொம்ப நன்றி ஐயா, நாங்களும் நேசிக்கிறோம், உங்களை விட கொஞ்சம் அதிகமா நேசிக்கிறோம். ஆனா அவர் சொல்லி எச்சில் காயறதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் தமிழர்கள் தான் பெங்களூர்ல போய் குண்டு வைப்பாங்கன்னு பயமா இருக்குங்கிறாரு.
இப்படிப்பட்ட அரசு வேண்டுமா, அல்லது மக்கள் நலனுக்காக காலையிலிருந்து இரவு வரை உங்களுடன் இருக்கும் அந்த அரசு வேண்டுமா? யோசித்து பாருங்க. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாங்க. கேஸ் சிலிண்டர் விலை என்ன? வீட்டுல அடுப்பு எரியறதை விட ஜாஸ்தி தாய்மார்களின் வயிறு எரியுது நிறைய. அது மட்டும் இல்ல, சரி பசி ஆற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்கன்னா ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை வீசுகிறார்கள். நமக்கு கண்ணீர் தான் வருகிறது, கண்ணெரிச்சல் தான் வருகிறது. பெரம்பலூர் தொகுதியின் வேட்பாளராக திரு கே உதயசூரியன் சின்னத்தில் ஆதரியுங்கள். சின்னம் உங்களுக்கு தெரிந்த சின்னம். இவர் புதியவர், ஆனால் ஒரு நல்ல வம்சத்தின் நீட்சி. அது எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்தாலும் இந்த ஊருக்கு நல்லது செய்கிறது. அதை நீங்கள் போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும். இங்கே வந்திருக்கும் அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் என் நன்றி. தமிழகம் காக்க வந்தவர்கள் நீங்கள். பொறுமையாக மக்கள் நீதி மய்யம் தொண்டர்கள் நமக்கும் வாய்ப்பு வரும்போது பார்க்கலாம். இன்று நம் சகோதரருக்காக தோள் கொடுக்க வேண்டிய நேரம் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக காத்திருக்கும் எனது மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கு நான் சொல்லும் ஒரே விஷயம், நாளை நமது.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.